வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ் தொழில் சேனலில் பார்க்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு தொழில் வாய்ப்பு. அதாவது நல்ல வருமானம் தரக்கூடியது. இப்போ பார்க்கக்கூடியது நீங்கள் சுருள் பாசி எனும் ஸ்பைரலுனா. இது வந்து பார்த்திங்கன்னா தினசரி நாம் காலை மாலை சாப்பிடும்போது நிறைய பயன்களை தருதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் பிபி, சுகர் இந்தமாரி வியாதிகள் உள்ளவங்கெல்லாம் இதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலான்றாங்க. இது ஒரு நல்ல உணவுன்றாங்க. இது குறைஞ்சது மூணு வயதுக்கு மேலே குழந்தைகளுக்கும் தரலாம், பெரியவர்கள் முதல் இதை சாப்பிட்லான்றாங்க. உலகம் முழுவதும் இதற்கு வரவேற்பு இருக்குங்க. இதை நாம் எப்படி ஒரு தொழிலாக செஞ்சு வருமானம் பெறது என்றதை இப்போது பார்ப்போம். எமது தமிழ் தொழில் என்ற சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போல் பயனுள்ள விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரேன், பாருங்கள். இந்த ஸ்பைரலினா பவுடர், அதாவது சுருள் பாசி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா கிலோ அறநூறுபாய்க்கு விற்குதுங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா அதோட முகவரி கீழே வீடியோ கீழே தரேன், அதை வாங்கிக்கோங்க. நூறு கிராம் கொண்ட ஒரு பேக்கெட் தயார் பண்ணுறதுக்கு, நூறு கிராம்னா நூறு டேப்லெட் கொண்ட ஒரு பேக்கெட் தயார் பண்ணுறதுக்கு தேவையான மூலப்பொருள் விலை வந்து அறுபது ரூபா. அதோட டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், ஏன்னா இது மேக்ஸிமம் நார்த் இந்தியாவிலேருந்து தான் விலை கம்மியாக கிடைக்குது, அது வந்து அஞ்சு ரூபா வருங்க அங்கேருந்து வர ஆகக்கூடிய அளவு. அடுத்தது பேக்கிங் செலவு, லேபர், அதுக்கு ஒரு பத்து ரூபா. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா நூறு கிராம் கொண்ட ஒரு பேக்கெட் அடக்க விலை வந்து எழுபத்தஞ்சி ரூபா வருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்கள்லாம் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா விற்கிறாங்க. நாம் அவ்வளோ விற்க போகிறதில்ல, கூட ஒரு எழுபத்தஞ்சி ரூபா லாபம் வச்சு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம நேரடியாக கன்சியூமர்கிட்ட விற்கிறாங்கங்க. உங்கள் திறமையால் தினசரி குறைந்தது ஐம்பது டை டப்பா, அதாவது ஐம்பது டின்னு நீங்கள் விற்றீங்கன்னா, பாக்கெட்டோ இல்லை டின்னோ, இந்த மாதிரி டின்னை விற்றீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளோ என்பதை நீங்களே கணக்கிட்டு கொள்ளுங்கள். மாதம் முழுவதும் வேலை செஞ்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபா வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு விஷயம், ஆரோக்கியம் தரும் விஷயம். இதை வந்து நீங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்தமாரி மீடியாக்கள் மூலமாக மிக ஈஸியாக விற்கலாங்க. வெளிநாடுகளுக்கும் இதை ஏற்றுமதி செய்யலாம். நம்ம ஊரில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் இட வசதிகள் இருந்தால் நீங்களே இதை உற்பத்தி செஞ்சிங்கன்னா இன்னும் லாபம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதில் அந்த கேப்சூல் எங்கே கிடைக்கின்ற முகவரியும் அமேசானில் கிடைக்குதுங்க. அந்த மிஷினும் கிடைக்குது, அந்த ஜெலட்டின் கேப்சூலும் கிடைக்குது. அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதோட லிங்க்கு வீடியோ கீழே கொடுத்துருங்க. இந்த பவுட்ரு மொத்தமாக எங்கே கிடைக்கின்ற முகவரிகளும் கீழே வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். எல்லாமே ஈஸியாக கொடுத்துட்டேன் நான். நீங்கள் அதை வாங்கணும். அதாவது நாம் வாங்கக்கூடிய பவுட்ரு வந்து ஃபுட் கிரேடாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கிரேடாக இருந்தால் தான் கேப்சூலில் நம்ம போட்டு விற்கிறதுக்கு தயாராக இருக்க முடியும். ஏன்னா இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதை பார்த்து வாங்கணும். அதை வாங்கி அப்படியே இந்த மாதிரி கேப்சூல், ஜெலட்டின் கேப்சூல் இருக்குது பாருங்கள், இப்போ பார்க்குறீங்களே, இதில் ஃபில் பண்ணுறதுக்கு மிஷின் இருக்குது. அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. அதில் ஃபில் பண்ணி அப்படியே நீங்கள் பவுச் பேக்கிங்கில் போட்டு விற்றீங்கன்னா இன்னும் லாபம் கம்மியாக, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா அடக்க செலவு குறையுங்க, தயாரிப்பு செலவு. டப்பாவில் போட்டு விற்றீங்கன்னா செலவு கூடங்க. இந்த மாதிரி டப்பாக்கள் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நைனியப்ப நாயக்கன் தெருன்னுவாங்க. அங்கே வந்து பாரத் பாட்டில் கம்பெனின்னு இருக்குது. அங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி டப்பாக்கள் கிடைக்குங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வாய்ப்புன்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது தொழில் செய்யணும், நல்ல வருமானம் பெற முடியுமா, செய்யறதும் ஈஸியாக இருக்கணும், விற்கிறதும் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கணுன்றத எண்ணம் உள்ளவங்க இந்த தொழிலை ஆரம்பிக்கலாங்க. இந்த தொழிலை நீங்கள் பகுதி நேரமாகவே செய்யலாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் இருந்தால் கூட தினசரி கையில் ஒரு எப்போதும் ஒரு இருபது டப்பா முப்பது டப்பா வச்சுட்டிங்கன்னா பார்க்குறவங்கள்ட்ட நீங்கள் இதோட பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா அதோட பலன்கள் என்னென்ன என்பது நிறையா வருங்க. இந்த பவுடரை வந்து ஃபேஸ் பேக்காகவும் தயார் பண்ணுறாங்க, கேக்குங்க தயார் பண்ணுறாங்க. அதாவது மலாட்டை கேக்கு, கடலை கேக்கு, பர்பி, இந்த மாதிரி நிறைய வகையான உணவுப் பொருட்களையும் தயார் பண்ணி விற்கிறாங்கங்க. பல்வேறு வகையில் இந்த சுருள் பாசி நிறையா பொருள் தயார் பண்ணுறாங்க. இதுதாங்க அடக்க செலவு, விற்பனை செலவு, கிடைக்கும் லாபம். இதுதாங்க, இது வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலாக செய்யணும். இது நான் சொல்லும் வருமானம் பெறறதுக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகுங்க. இதுதாங்க அது எப்படி தயார் பண்ணுறாங்கன்றது ஒரு சிறிய காட்சி, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுதாங்க இது. இந்த மாதிரி பாண்டு கட்டி சூரிய ஒளி மூலமாக இது பண்ணுறதுங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.